வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிஸ்தாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் 15ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் 15ஆம் ஆண்டு நினைவாக இன்று அதிகாலை நந்திக்கடலில் மலர் தூவி ஈகை சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த உறவுகளுக்கு முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட குழுவினர் இன்று நந்திக்கடலில் மலர் தூவி சுடரேற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தினர். குறித்த அஞ்சலியின் பின்னர் கருத்து தெரிவித்த துரைராசா ரவிகரன், எங்கள் பெருமை மிகு வரலாற்றின் சோகமான இறுதி காட்சிகள் மௌனமான சாட்சியே இந்த நந்திக்கடல். ஏராளமான எங்கள் உறவுகளின் கண்ணீரும் செந்நீரும் கலந்துள்ள இந்த கடலெண்ணெயில் வணங்கி உயிர் நீத்த எங்கள் உறவுகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதாக தெரிவித்தார். அஞ்சலி நிகழ்வில் முன்னாள் கரைத்துறை பெற்ற பிரதேச சபை உறுப்பினர் ஈனா ஜெகதீசன், சமூக செயற்பாட்டாளர் ஆனா பீட்டர் இளஞ்செழியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காணாமல் ஆக்கப்பட்டோரின் விவகாரத்திற்கு சர்வதேச விசாரணையை தேர்வு என சர்வதேச மன்னிப்பு சபை பொதுச் செயலாளரிடம் வலியுறுத்தியுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு சர்வதேச பொறிமுறைகள் தீர்வு பெற்றுத்தர வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாணங்களின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் ஆக்னாஸ் கால்மட் இடம் வலியுறுத்தப்பட்டது. சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகத்திற்கு வடகிழக்கின் 8 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று முல்லைத்தீவில் உள்ள தனியார் விடுதியில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பிலேயே இவ்வாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அவர்கள் எங்களிடம் கேட்ட கோரிக்கை, நீங்கள் தங்களிடம் என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்று சொல்லி அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இருந்து சொல்லப்பட்டிருக்கிறோம். எங்கண்ட உறவுகளை வந்து நாங்கள் இராணுவத்திடம் இந்த சந்தர்ப்பத்திலே கையளித்த இடத்திலே வந்து நாங்கள் உங்களுக்கு சாட்சியமாக சாட்சியம் அளிக்கின்றோம். எங்கண்ட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை வந்து இலங்கையில எந்த போதும் எங்களுக்கு கிடைக்காத சாட்சியங்கள். அதே நேரத்தில் சர்வதேச பொறிமுறைக்கு கொண்டு போய் எங்களுக்கான உண்மையான நீதி பெற்றுத்தர வேணும். எங்களை மீண்டும் மீண்டும் பல ஆணைக்குழுக்களை உருவாக்கி இலங்கையில வந்து விசாரணைகள் செய்யக்கூடாதுன்றதையும், எங்களுக்கு இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எங்கள்ட உறவுகளை நாங்கள் எப்படி அவர்களிடம் கையளித்தோம், எங்களை அந்த இலங்கை அரசாங்கம் எப்படி விசாரணைகள் நடத்துது, புலனாய்வுத்துறைகள் எப்படி எங்களை அச்சுறுத்துகிறார்கள், எங்களோட போராட்டங்களை எப்படி முறியடிக்கின்றார்கள் என்று சொல்லி மிகவும் தெளிவாக சொன்ன போது தான் அறிந்ததை விட நேரடியாக எங்கள்கிட்ட வந்த இந்த சாட்சியங்கள் எடுத்தது தனக்கு மிகவும் ஒரு பிரயோசனமாக இருக்கின்றது. உங்களின் வேதனைகள் தெரிகின்றது. கடைசியாகவும் அவன் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சி எங்கள்கிட்ட அழுத்தத்தை விட்டவா, நீங்கள் எங்களுடைய என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள்? நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். எங்கள்ட உறவுகளை வந்து உடனடியாக விடுதலை செய்யக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்த வேணும். மற்றது எங்கள்ட காணிகள் விடுதலை செய்ய வேணும். எங்கள்ட சமய ரீதியான மாற்றங்களை உடனடியாக நிறுத்த வேணும். இந்த விஷயங்கள்ல வந்து எங்களுக்கு நிச்சயமாக சர்வதேசம்தான் முடிவெடுத்து தர வேணும் என்று அதில் வந்து செயலாளர் வந்து தான் முன் இதாக வந்து ஒத்துக்கொண்டு இந்த விஷயத்திலே தான் தலையிட்டு எங்களுக்கான முடிவை தருவோம். முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கிற சம்பந்தமாக அம்பாறை மாவட்டத்துக்கு, திருகோணமலை மாவட்டத்துக்கு மிகவும் ஒரு அழுத்தகரமான நீதிமன்ற கட்டளை கொடுத்ததையும் நாங்கள் தெளிவாக அந்த கட்டளைகளையும் காட்டி எங்களுக்கு இப்படித்தான் நடக்கின்றது, நாங்கள் உண்மையிலே எங்கள் உறவுகளை கையளித்து நாங்கள் இப்படித்தான் எங்கள் நியாயம், நாங்கள் ஏன் கஞ்சி அதை இந்த கேள்வி அடுத்தது இந்த கஞ்சி ஏன் நீங்கள் இந்த இடத்துல வந்து கொடுக்குறீர்கள் எல்லாரும் விட்டதுக்கு நாங்கள் தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் எங்களை வந்து உயிர் காத்ததும் உயிரை காக்க வச்சதும் அந்த கஞ்சி சில அமைப்புகளால் வந்து கடைசி நேரம் எங்கள்கிட்ட எந்த ஒரு பொருளாதாரம் இல்லாத சந்தர்ப்பத்திலே அந்த கஞ்சி தான் எங்களை காப்பாற்றினார். அந்த கஞ்சியை பற்றி இன்றைக்கு தான் நம்ம எனக்கு தெளிவாக தெரியும். தான் அதில் மிகவும் அக்கறை கொண்டிருக்கின்றேன். அதில் வந்து எங்களுக்கு கவலை தெரிவித்திருக்கின்றார். முடிந்த அளவுக்கு எங்கள்ட பிரச்சனையை அந்த இடத்திலே அவாட்ட கேட்டு அவ அந்த வாய்மூல அறிக்கை வாரது எங்களுக்கு மிகவும் ஒரு வலுவாக இருக்கும். இனியான் சந்திப்பும் எங்களுக்கு இது ஒரு பெரும் வலுவாக இருக்கிறது.
அவ எங்கள்கிட்ட கேட்டவ நான் ஒரு கலப்பு நீதிமன்றத்தை கொண்டு வந்து இலங்கையில உங்களோட பிரச்சனையை தீர்ப்ப மாட்டேன். நாங்கள் அதுக்கு வாக்களிச்சு நாங்கள் எங்களுக்கு கலப்பு நீதிமன்றத்தில் நம்பிக்கை இல்லைண்டு. அதுக்கு அவ சொன்னா அதில் வைக்கிற நீதவான வெளிநாட்டிலிருந்து வைப்ப மாட்டேன். ஆனால் அவங்க நீதவான வெளிநாட்டில் வச்சாலும் சட்டத்திறனியில் இங்கே உள்ளவங்க தானே. இங்கே உள்ளவங்கள்ட்ட நாங்கள் எங்களோட பிரச்சனைகளை இந்த சொல்ல இயலாது. ஆனால் எல்லாரும் எங்களுக்கு சர்வதேச பொறிமுறை தான் எங்களுக்கு சரி. அங்கத்திய பொறிமுறையில் எல்லாரும் அமைஞ்சு வந்தால் நாங்கள் எங்களோட வாக்குமூலத்தை கொடுக்க ரெடியாக இருக்கிறோம்.
விவசாயத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் விவசாயத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்திற்காக இந்த வருடம் 100 பிரதேச செயலக பிரிவுகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் கேகாலை மாவட்டம் நெலந்தடிய பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள வேகாக்கரை உருவாக்கிய கர்ச சுபசிங்கவின் பசுமை இல்லத்தை பார்வையிட்ட வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
விவசாயத்தில் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது எதிர்கால பசுமை பொருளாதாரத்தின் அடையாளமாகும். இத்தகைய தனியார் தொழில் முனைவோரின் வழிகாட்டுதலின் கீழ் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விரிவான விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தை நாட்டில் செயற்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இந்த வருடம் 100 பிரதேச செயலக பிரிவுகளை நவீன விவசாயத்திற்கு பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் கட்டத்தின் கீழ் 25 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 75 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் தேவையான வசதிகள் வழங்கப்படும். தனியார் தொழில் முனைவோருக்கு இந்த திட்டத்தில் இணைவதற்கு வாய்ப்புள்ளது. இதற்கு தேவையான பயிற்சி மற்றும் நிதி வசதிகளை அரசாங்கம் வழங்க திட்டமிட்டுள்ளது. அதிகரித்து வரும் சனத்தொகைக்கு இணையாக உணவு உற்பத்தியும் அதிகரிக்கப்பட வேண்டும். அதற்கு தேவையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறைந்த அளவு நிலத்தில் அதிக அறுவடையை பெற வேண்டும். அதற்கு நவீன விவசாயத்தை உருவாக்கப்பட வேண்டும். தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள வேலை திட்டத்தை முன்னெடுப்பதன் மூலம் நாட்டின் பசுமை பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். கட்டியெழுப்ப முடிவதோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். கேகாலை நிலம் திணியவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இலங்கையின் முதலாவது பசுமை இல்லம் 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. தக்காளி, மிளகு, சலாது உள்ளிட்டவை பயிரிடப்பட்டுள்ளன. காளான் உற்பத்திக்கு தனியார் ஒரு பிரிவும் நிறுவப்பட்டுள்ளது. நிறுவனத்திற்கு சென்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலாநிதி கர்ச சுபசிங்கவினால் உருவாக்கப்பட்ட மின்சார முச்சக்கர வண்டிகளையும் மோட்டார் சைக்கிள்களையும் பார்வையிட்டார். இந்த விஷயத்தில் ராஜாங்க அமைச்சர்களான ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய, கனக ஹேரத், நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகாந்த குணத்திலக, கேகாலை மாவட்ட அரசாங்க அதிபர் ரஞ்சன் ஜெயசிங்க, ஜனாதிபதியின் பொருளாதார விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர் எஸ் சமரதுங்க உள்ளிட்ட பலர் இணைந்து கொண்டனர். ஒருநாள் சம்பளமாக 1700 ரூபாய் வழங்காவிட்டால் பாரிய போராட்டங்களை நடத்தவுள்ளதாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட 1700 ரூபாய் நாள் சம்பளம் வழங்கப்பட வேண்டும் எனவும், அவ்வாறு சம்பளம் வழங்கப்படாவிட்டால் மலையகத்தில் பாரிய போராட்டங்களை நடத்தவுள்ளதாகவும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். நேற்று நுவரெலியாவை சேர்ந்த தொழிலாளர்கள் எமது செய்திச் சேவைக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டனர்.
1700 ரூபா சம்பளம் ஜனாதிபதியில இருந்து எல்லாம் அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி எங்களுக்கு 1700 ரூபா சம்பளம் வேணும். எங்களுக்கு கொடுக்கறதுல ஒன்றும் கம்பெனியோ யாருமே நஷ்டமா போறதில்ல. எங்களை இட்டு தான் அரசாங்கமே நடக்குது. டொலர் விலையும் எங்கனால தான் கூடுது. வெளிநாட்டுக்கெல்லாம் கொண்டு அனுப்பி டொலர் விலையெல்லாம் கூடுது. அப்ப எங்களுக்கு 1700 ரூபா கம்பெனி கொடுக்கலான்னு சொல்ல இயலாது. நாங்க மழையிலையும் தண்ணியிலையும் கஷ்டப்பட்டு அட்டைக்கிட்ட குழவிக்கிட்ட எல்லாம் எல்லா வேலையும் செஞ்சு தானே நாங்க சம்பாரிச்சு கொடுக்குறோம்.
எப்ப எங்களுக்கு 1700 ரூபா கொடுக்கறதுல நஷ்டம் இல்லை. எங்களுக்கு 1700 ரூபா சம்பளம் வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னா மலையகத்துல ஆர்ப்பாட்டம் நடக்கும். கட்டாயமா எங்களுக்கு 1700 ரூபா எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு 1700 ரூபா சம்பளத்தை வாங்கி கொடுக்கணும்.
1700 ரூபாய் எங்களுக்கு சம்பளம் கட்டாயம் வேணும். எங்களுக்கு இதை வந்து யாருமே வாங்கி கொடுக்குற மாதிரி இல்லை. அரசாங்கமும் சரி நிர்வாகமும் சரி எங்களுக்கு சார்பாக யாருமே பேசுறதுக்கு இல்லை. தயவு செய்து எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த 1700 ரூபாவை இந்த மலையக மக்களுக்கு வாங்கி கொடுங்க. நாங்கள் உங்களை தான் நம்பி இருக்கோம்.
நாட்டின் ஜனாதிபதி வந்து கொட்டகொலையில மேதினத்தில் அறிவிச்சிட்டார் 1700 ரூபா தாரேன் அப்படின்னு. அவர் அறிவிச்ச அந்த 1700 ரூபா இந்த கொம்பனிக்காரன் கொடுக்கலன்னா அப்ப அரசாங்கத்துக்கு மேல அவங்களுக்கு பயம் இல்லை. அரசாங்கம் எடுக்கல, அந்த கம்பெனி உடனே எடுத்துடலாம், ஜனாதிபதி ஆர்டர் பண்ணலாம், நான் வர்த்தமானி அறிவிச்சிருக்கேன் 1700 ரூபா உங்களுக்கு தோட்ட தொழிலாளி தரேன்ட்டு மேடையில் சம்பளம் கட்டி போயிட்டாரு. இந்த தொழிலாளிகளை வச்சு அவங்க நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாட்டினுடைய பொருளாதாரத்தை உலக நாட்டுக்கு, வெளிநாட்டுக்கு, அந்நிய நாட்டுக்கு செலவாணியாக செய்யற இந்த தேயிலையில வேலை செய்யற தொழிலாளிக்கு 1700 ரூபா கொடுக்கறதுக்கு ஏற்றி போட்டியா நடக்கிறாங்க. 1700 ரூபால 2500 ரூபா சம்பளம் கொடுக்கலாம் இன்றைய காலகட்டத்தில். 1700 ரூபா பத்தாது. அந்த 1700 சார் ஜனாதிபதி அறிவிச்சபடி கட்டாயம் இந்த மக்களுக்கு கிடைக்க வழி செய்யுங்க.
கிளிநொச்சி கனகபுரம் வீதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். கிளிநொச்சி கனகபுரம் வீதிகள் நேற்று மாலை இரு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய நிலையில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். புதுக்குடியிருப்பில் இருந்து கிளிநொச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த கப்ரக வாகனமும் கிளிநொச்சியிலிருந்து முழங்காவில் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் கனகபுரம் வீதியில் மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு முன்பாக நேருக்கு நேர் மோதியது. இதனால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்களின் பின் மனித வாழ்வின் மதிப்பும் நீதிக்கான தேடலும் எனும் துணைப்பொருளிலான கருத்துரை நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்களின் பின் மனித வாழ்வின் மதிப்பும் நீதிக்கான தேடலும் எனும் துணைப்பொருளில் கருத்துரைக்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன் த பப்டிஸ்ட் தேவாலயத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. சகவாழ்வுக்கான யாழ்ப்பாண மக்களின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் சமூக செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கோசலி மதன் ஆகியோர் கருத்துரைகளை வழங்கினார். இதன்போது முள்ளிவாய்க்கால் அலுவலக அவலத்தை சித்தரிக்கும் விதத்திலான கலை நிகழ்வுகளும் அரங்கேற்றப்பட்டன.
யுத்தத்திற்கு முன்னராக எங்களுடைய சமூகத்திலே காணப்பட்ட பிரச்சனைகள் என்று பார்க்கிற பொழுது, ஒரு பன்மைத்துவ நாட்டிலே பெரும்பான்மை இனம் அல்லாத ஏனையவர்களினுடைய அபிலாஷைகளை அங்கீகரிக்கிற விதமான, அவர்களினுடைய சுயாட்சி கோரிக்கையை ஏற்று அதற்கான மதிப்பளிக்கிற விதமான அரசியல் அமைப்பு சட்டமும் ஏனைய சட்டவாக்கங்களும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த நிலைமை இப்போதும் தொடர்கிறது. எங்களுக்கு தெரியும், சிறுபான்மை மக்கள் சமஷ்டி முறைமையிலான ஒரு ஆட்சி கட்டமைப்பை நீண்ட காலமாக வலியுறுத்தி இருந்தார்கள். சுய நிர்ணயத்திற்கான தேவை அவர்களுக்கு இருப்பதாக வெளிப்படுத்தி இருந்தார்கள். அந்த தேவைப்பாட்டோடும் அந்த கோரிக்கையோடும் இன்றைக்கும் எங்களுடைய சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுத்தருகிற விதமான எந்த விதமான இறுதி பயனும் கிடைக்கவில்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி அதனை தீர்ப்பதற்கான மார்க்கங்கள் இதுவரையிலும் சட்ட ரீதியாகவும் ஏனைய தளங்களிலும் எங்களுடைய நாட்டிலே உருவாக்கப்படவில்லை என்பதை நாங்கள் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. சிறுபான்மை மக்களினுடைய மதிப்பு இந்த நாட்டில் எத்தகையதாக இருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது, யுத்தத்திற்கு முன்னர் அது என்ன நிலையில் இருந்ததோ அவ்வாறான நிலைமையில் தான் அது இப்போதும் இருக்கிறது. பௌத்த மதத்திற்கான அதிகூடிய ஸ்தானத்தை எங்களுடைய அரசியல் அமைப்பு வழங்கி இருப்பதன் மூலமாக சிறுபான்மை மக்கள் இற்றை வரைக்கும் மத ரீதியான பல வன்முறைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நடைமுறையிலே மொழி சார்ந்த உரிமை அனுபவிப்பு என்கிற விடயத்திலே பாரிய பிரச்சனைகளை தமிழ் பேசும் மக்கள் சந்திக்கிற நிலைமை எங்களுடைய நாட்டிலே இருக்கிறது. இளைஞர்களுடைய எதிர்காலத்தையும் தமிழினத்தினுடைய உரிமைகளையும் பாதுகாப்பதற்கான எந்த விதமான காத்திரமான முயற்சிகளும் செய்யப்படவில்லை என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே யுத்தம் ஒன்று தோன்றுவதற்கு அடிப்படையாக எவையெல்லாம் இருந்தனவோ அவை எதுவுமே சரி செய்யப்படாத ஒரு அரசியல் சட்ட சமூக கட்டமைப்பைத்தான் நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த பொறிமுறையை பயன்படுத்தியும் போர்க்குற்றம் புரிந்தவர்களுக்கு எதிரான தண்டனையை வழங்குகிற அந்த நிலை மாற்ற கால நீதிக்கான அடிப்படை விடயங்கள் சரி செய்யப்படாத அல்லது நிவர்த்தி செய்யப்படாத தன்மை எங்களுடைய நாட்டிலே இருக்கிறது.
To address these war crimes, and the population is responsible for war crimes. We can hold towards but none of them has actually progressed. Even
இந்த யுத்தத்தினால் நாங்கள் எதை கற்றுக்கொண்டோம், இந்த நாடு முழுமையாக எதை கற்றுக்கொண்டது என்று பார்த்தால் எதையும் கற்றுக்கொள்ளவில்லை.
people benefited.
நாங்கள் யுத்தத்தின் மூலமாக எதையாவது கற்றுக்கொண்டிருந்திருப்போமாக இருந்தால் யுத்தத்தின் அடிப்படை காரணிகளாக இருந்தவற்றை களைவதற்கான நடவடிக்கைகளை நிச்சயமாக எடுத்து தீர்வு செயற்பாடுகளிலே Sinhala மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையக தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு சாராருடைய நியாயங்களை, உரிமைகளை மற்றைய சாரார் புரிந்து கொண்டு அதன் வழியாக சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
What have we learned from all this? It almost looks like we haven't learned anything. We are going to address the new problems and the continuing problems. We just little unity as Sinhala people, Tamil people, Christian people, Muslim people, and ways for the people to go beyond their identity and work together beyond their identity.
அடையாளங்களை கடந்து அனைவரும் ஒன்றாக இணைவதற்கான வழிகளை உருவாக்க வேண்டும் என்றால் மக்கள் முதலில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். இந்த துருவமயப்படுத்தப்பட்டிருக்கிற சமூகங்களை ஒருங்கிணைத்து அதன் வழியாக சில காத்திரமான சட்ட மற்றும் சமூக சீர்திருத்தங்களை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும்.
So how to bring together these communities into two polarized?
முல்லைத்தீவு தேவிபுரம் பகுதியில் கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியில் கசிப்பு உற்பத்தி நிலையம் நேற்று காலை முற்றுகையிடப்பட்டது. இதன்போது உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு போலீசார் இதனை தெரிவித்தனர். சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தி இடம்பெற்று வருவதாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய கான்ஸ்டாபிள் பிரதீபனுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து திடீர் சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஹேரத் தலைமையில் போலீஸ் சார்ஜென்டான ஜெயசேகர் குணவர்த்தன, போலீஸ் கான்ஸ்டாபிள்களான ஜெயசூரிய பனாவரம், பிரதீபன் விஜயரண்ண, பெண் கான்ஸ்டாபிளான வினோதவலர் ஆகிய போலீஸ் குழுவினர் கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். 1702 லிட்டர் கோடா, எரிந்த கோடா 30 லிட்டர், கசிப்பு 58 லிட்டர், பேரல் 18 மற்றும் கசிப்பு உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் உபகரணங்களுடன் தேவிபுரம் ஆ பகுதியைச் சேர்ந்த 36 வயதான நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பில் தமிழர் பண்பாடும் செல்நெறிகளும் எனும் பண்பாட்டு ஆய்வு மாநாடு இடம்பெற்றது. மட்டக்களப்பு எழுத்தாளர் சங்கம், மட்டக்களப்பு தமிழ் சங்கம், சென்னை செம்மத்தாய் பதிப்பகம் மற்றும் செம்புளம் ஆய்விதழ், அந்தமான் தமிழ் இலக்கிய மன்றம், பிரான்ஸ் வள்ளலார் சன்மார்க்க சங்கம் ஆகியன இணைந்து தமிழர் பண்பாடும் செல்நெறிகளும் எனும் பண்பாட்டு ஆய்வு மாநாடு நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது. முதுநிலை விரிவுரையாளர் முருகு தயாநிதி தலைமையில் மட்டக்களப்பு அரசினர் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை மண்டபத்தில் மாநாடு இடம்பெற்றது. பிரதம விருந்தினர்களாக மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் வானா கனகசிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக முனைவர் சோனா சதாசிவம், சைவ புரவலர் VNR Ranjithamoorthy, மேலாள் தலைமை பொறியியலாளர் DN Krishnamurthy, Andaman Tamil இலக்கிய மன்ற செயலாளர் போட் பிளர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தமிழ் மொழி வாழ்த்துடன் ஆரம்பமான நிகழ்வில் செம்புளம் ஆய்விதழ் வெளியிடப்பட்டது. மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் வானா கனகசிங்கம் உட்பட 21 எழுத்தாளர்கள் மற்றும் தமிழகத்தை சார்ந்தவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பொலனறுவை கன்னொருவையில் அபிமன் விருது வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அபிமன் விருது வழங்கும் நிகழ்வு விவசாய திணைக்களத்தின் இளம் விவசாயிகள் கழகத்தினது ஏற்பாட்டில் பொலனறுவை கன்னொருவையில் நேற்று நடைபெற்றது. இளம் விவசாயிகள் கழகத்தினது தலைமை காரியாலயத்தின் உதவி விவசாய பணிப்பாளர் நீல் சந்திரசேகர தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விவசாய திணைக்களத்தின் பணிப்பாளர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். சிறப்பாக செயற்படும் இளம் விவசாயிகள் கழகத்தினை வழிபடுத்தும் மற்றும் விவசாய போதனாசிரியர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் சிறந்த இளம் விவசாயிகள் கழகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாவட்டங்களும் தெரிவு செய்யப்பட்டு விருதுகளும் வழங்கப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்டூர் சங்கர்புரம் கண்ணகி இளம் விவசாயிகள் கழகத்தினது செயற்பாடுகளை வழிநடத்தும் விவசாய தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களது விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.